வணக்கம். சித்தர் போற்றி, சிவம் போற்றி, எல்லாம் வல்ல வாழைத்தாயை போற்றி. அன்னை காமாட்சியின் பொற்பாதகமங்களை வணங்கி இந்த இனிய வேளையிலே நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நலமாக இருக்க பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இன்றைய தினம் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் எப்படி ஒரு பிரசன்னத்திற்கு விடை காண்பது என்பதை பற்றித்தான் இந்த பதிவே. ஏற்கனவே பிரசன்னம் பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் பிரசன்னத்திலே ஆர்வம் இருக்கக்கூடிய அன்பர்களானாலும் சரி, மற்றும் ஜோதிடம் தொழிலாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்க்கும்போது அந்த பிரசன்னத்திற்கு எப்படி நாம் விடை காண்பது, அந்த பிரசன்னம் நமக்கு நாம் நினைத்ததைப் போல் வெற்றியை தருமா, சாதகமான பதிலா அல்லது எதிரான பதிலை தருகிறதா என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? அதுதான் இந்த பதிவு. சரி, இப்போது ஒரு பிரசன்னத்தை பார்க்கிறோம் என்றால் பிரசன்னத்தில் உதயம், ஆருடம், கவிப்பும் மூன்று முக்கிய பிரதான கர்த்தாக்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பிரசன்னத்திற்கு விடை பார்க்கிறோம் என்றால் அதற்கு நமக்கு தெரிய வேண்டியது முதலிலே உதயத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் இருப்பது அந்த பிரசன்னம் கேட்ட கேள்வியை மிக விரைவாக சக்சஸ் செய்து தரும், வெற்றியை தரும். கேள்வி எதிர்ந்தாலும் கேட்ட கேள்வி நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். அப்படி பார்த்தால் உதயத்தில் கண்டிப்பாக சுபக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன் இவர்கள் இருப்பின், அதே போல வளர்பிறை சந்திரன் இருந்தால் அந்த பிரசன்னம் எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் சரி உடனடியாக நடக்கும். அதுவும் உதயம் சரராசியில் அமைந்திருந்தால் மிக விரைவாக நடந்துவிடும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. இது முதல் விதி.
சரி, அடுத்தது பார்த்தோமானால் உதயத்தில் பாம்போ சனியோ செவ்வாயோ இருப்பின் அந்த கேள்வி நடக்காது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி ஏதாவது இருந்தால் அந்த ஜாதகர் வந்து கேட்ட வாடிக்கையாளருக்கு என்ன கேள்வி கேட்டாரோ அது நடக்காது என்று சொல்லிவிடலாம். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே மீன உதயம், உதயத்திலேயே பாம்பு இருக்கிறது. ஆக இந்த பிரசன்னத்தில் உதயத்தில் பாம்பு இருப்பதால் எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நடக்காது என்று நாம் உறுதியாக சொல்லிவிடலாம். இனி ஒரு பிரசன்னம், இதிலே விருச்சிக உதயம், இந்த இதிலேயும் உதயத்தில் சனி இருக்கிறது. இந்த கேள்வி கேட்டிருப்பார் என்றால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கேட்ட கேள்வி கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, தாமதமாகத்தான் நடக்கும், இப்போது நடக்காது என்று நீங்கள் சொல்லிவிடலாம். இதுதான் பிரசன்னத்திற்கு விடையை கண்டறியும் முதல் விதி ஆகும். சரி, அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஒரு பிரசன்னத்திற்கு வேறு என்ன வழிமுறைகள் உண்டு என்பதைத்தான் பார்க்கிறோம். அப்படி பார்த்தால் இங்கே பிரசன்னத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு முதல் விதியை தெரிந்து கொண்ட நாம் இரண்டாவதாக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எதுவென்றால், பிரசன்னத்தில் உதயம், ஆருடம், கவிப்பு என்று இருப்பது போல அவற்றிலே முதலிலே கவிப்பு அமையக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது பாருங்கள், உதயத்தில் கவிப்பு, ஆறிடத்தில் கவிப்பு வந்தால் அந்த கேள்வி நடக்காது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, உதயத்தில் கவிப்பு இருக்கக்கூடாது. அடுத்ததாக ஆறிடத்தில் கவிப்பு இருக்கக்கூடாது. இந்த பிரசன்னத்தில் கவிப்பு விழுந்திருக்கிறது, அதனால் கேட்ட கேள்வி நடக்காது என்று நாம் சொல்லிவிடலாம். அதற்கு அடுத்ததாக உதயாதிபதி கவிப்பில் இருக்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம். உதயம் பார்த்தோம், உதயாதிபதியும் கவிப்பில் இருக்கக்கூடாது. அதே போல அவர் வலுவாக இருந்தால்தான் கேட்ட கேள்வி நடக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த உதயாதிபதி நீசமடையக்கூடாது. இது மிக மிக முக்கியம். உதயம் என்பது கேள்வி, அந்த கேள்விக்கான காரக கிரகம் அது கவிப்பில் இருக்கக்கூடாது. உதாரணமாக ஒரு கேள்வியை கேட்கிறார், நான் வீடு கட்டலாம் என்று இருக்கிறேன், இடம் இருக்கிறது, வீடு கட்டலாமா என்று கேட்கிறார். வீடு என்பது நான்காம் பாவத்தை குறிக்கும். அந்த பாவத்திற்கு உரிய கிரகம் எதுவோ அவர் கவிப்பில் இருக்கக்கூடாது. வீடுக்கு என்று சொல்லும்போது சுக்கிர பகவான் அவர்தான் வீடு வசதி வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடியவர், வண்டி வாகனங்கள் கொடுக்கக்கூடியவர். அப்போ கேட்ட கேள்வி வீட்டை பற்றி கேட்டதால் அந்த கேள்விக்கான காரக கிரகமான சுக்கிரன் கவிப்பில் இருக்கக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். சரி, அதே போல அந்த காரக கிரகம் சுக்கிரன் நீசமாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த கேள்வி நடக்காது. அவர் வலுவாக உச்சமாக ஆட்சியாக இருந்தால்தான் அந்த கேள்வி நடக்கும் என்று புரிந்து கொள்ளலாம். இதற்கு அடுத்ததாக கேள்வியின் பாவமும் கவிப்பில் இருக்கக்கூடாது. இப்போ வீடு கட்டலாம் என்று இருக்கிறேன் என்றால் அது நான்காம் பாவம், அந்த பாவத்தில் கவிப்பு வரக்கூடாது. அடுத்ததாக அந்த பாவ அதிபதி எந்த உதயமாக இருக்கலாம், நான்காம் பாவம் என்பதுதான் இங்கே முக்கியம். அந்த பாவத்துக்கு உரிய அதிபதி யாரோ அவரும் கவிப்பில் இருக்கக்கூடாது. இவைகளை நாம் கவனத்தில் கொண்டால் மட்டுமே கேள்வி நடக்குமா நடக்காதா என்று நாம் சொல்ல முடியும். சரி, அந்த கேள்விக்கான காரக பாவ அதிபதி எப்படி உதயத்திற்கு சொன்னோமோ கேள்விக்கான காரகத்திற்கான அதிபதிக்கு சொன்னோமோ அதே தான் இங்கே நீசமாக இருக்கக்கூடாது, அவர் வலுவாக இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். அதற்கு அடுத்ததாக இங்கே ஒரு சார்ட்டை பார்த்தீர்கள் என்றால் உதயத்தில் சனி இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பிரசனம் அமைந்ததால் எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் அது நடக்காது என்று தெரிந்துவிடும். அதே போல ஆறிடத்தில் கவிப்பு விழுந்திருக்கிறது, கண்டிப்பாக அந்த கேள்வி நடக்காது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போது ஆறிடத்தில் கவிப்பு இருக்கக்கூடாது என்பதை நாம் இதுவே இந்த விதிமுறையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக பார்த்தால் ஆருடம் எந்த வீட்டில் வேணாலும் விழுகலாம். உதயத்திலிருந்து ஆருடத்தை கணக்கிடும்போது அந்த அதிபதி கவிப்பில் வரக்கூடாது. இவைகளெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு பார்த்தீர்களானால் அந்த பிரசன்னத்திற்கு விடை நாம் கவனமாக பார்த்து சொல்ல முடியும், வெற்றியை தரும். அதே போல ஆருடாதிபதியும் நீசமாக இருக்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம். அவர் வலுவாக இருக்க வேண்டும். நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆறிடத்தில் கவிப்பு வரக்கூடாது, ஆருடாதிபதி நீசமாக இருக்கக்கூடாது, ஆருடாதிபதி கவிப்பில் இருக்கக்கூடாது. இப்படி இருந்து பார்த்தோமானால் கவிப்பினுடைய நிலையை கொண்டு ஒரு பிரசன்னத்திற்கு நாம் மிகச்சரியாக அது உதயத்தையோ ஆறிடத்தையோ கவிக்கக்கூடாது, உதயத்தில் ஆறிடத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் உதயாதிபதியோ ஆருடாதிபதியோ கவிப்பில் அமையக்கூடாது. அதே போல உதயாதிபதி ஆருடாதிபதி பார்த்தது போல கேள்விக்கான காரக கிரகம் எதுவோ அதுவும் கவிப்பில் அமையக்கூடாது. அந்த பாவம் கவிப்பில் வரக்கூடாது. அந்த பாவத்தின் அதிபதி கவிப்பில் இருக்கக்கூடாது. அவர்கள் பலமாக இருக்க வேண்டும், நீச நிலையை அடையக்கூடாது என்பதை இந்த அளவிலே தெரிந்து நீங்கள் போடக்கூடிய ஒரு பிரசன்னத்திற்கு இந்த வழிமுறைகளை வைத்து பார்த்தீர்களானால் அந்த பிரசன்னம் வெற்றியை தரும். சரியான முறையில் நாம் அணுகினோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று கூறி இந்த அளவிலே ஜாமக்கோள் பிரசன்னத்தில் இது சம்பந்தமான நிறைய வகுப்புகள் பிரம்மரிஷி ஜோதிட மையம் நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒரு ஜாமக்கோள் பிரசன்ன கர்த்தாக்களாக வல்லுநர்களாக ஆகலாம். இந்த பயிற்சி வகுப்புகளிலே சேர்ந்து பயன்பெறலாம் என்று கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.